வீட்டில் பிரெட் இருந்தால் ஒரு டைம் இந்த மாதிரி பேக்கரி ஸ்டைலில் பிரெட் ரோல் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்துட்டு அதை நல்லா மேஷ் பண்ணிட்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்து, அரை கேப்சிகமை பொடியாக நறுக்கி சேர்த்து, நறுக்குன மல்லித்தழை, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கையில எடுத்து சின்ன சின்ன உருண்டையா உருட்டிக்கோங்க. உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு உருட்டிட்டு எடுத்து வச்சிருங்க. 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவுல அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏழு பிரெட்டை எடுத்து வச்சிருக்கேன். அதில் இந்த மாதிரி சைடை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு அந்த கட் பண்ண சைடை நல்லா மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிடும். அது ஒரு பிளேட்ல கொட்டி வச்சிருங்க. நறுக்குன பிரெட் துண்டுகளை மைதா மாவுல ஒரு சைட்ல மட்டும் நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு, நம்ம உருட்டி வச்சிருக்கிற அந்த உருளைக்கிழங்கு ரோலை உள்ள வச்சு நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. ரோல் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிரெட் கிரம்ஸ்ல நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கோட் ஆனதுக்கு அப்புறமா மீடியம் ஹீட்ல இருக்கிற ஆயிலில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிடாதீங்க, டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பேக்கரி ஸ்டைல் பிரெட் ரோல் சூப்பராக ரெடி ஆகிடும். சாஸோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you. அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.